பிதாவாகிய தேவனாலும் நம்மை ரட்சித்து சமாதானத்தை பரிசாக கொடுத்த இயேசுவின் அன்பினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்தவத்தில் எத்தனையோ பிரிவுகள் உண்டென்று நாம் அறிவோம். பிரிவுகளை பெரிதாக எண்ணி பிரிவினைகளை தவிர்த்து ரட்சிப்பிற்கு இயேசு ஒருவரே வழி என்கின்ற உன்னத சிந்தனையே நமக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் நாம் ரட்சிப்பை அடைந்தோம் என்ற நம்பிக்கை விசுவாசமே நமக்கு தேவையானது, பிரிவினைகள் அல்ல. ஆக கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். நம்முடைய சேனலில் பதிவிடப்படும் பதிவுகளுக்கு பிறகு அந்த பதிவிற்கான கேள்விகள் கேட்கப்படுகிறது. MCQ, multiple choice questions கேட்கப்படுகிறது. பதிவை முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் கேள்விகளுக்கான சரியான பதிலை கொடுக்க மிக எளிதாக இருக்கும் என்பதால் பதிவை முழுமையாக கேளுங்கள். 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்திலிருந்து. சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் பகை உண்டாயிற்று. தாவீது சிக்லாகு என்கின்ற பட்டணத்திலிருந்து எப்ரோனுக்கு வந்தான். தாவீது எப்ரோனுக்கு தன் மனைவிகளோடே குடிபெயர்ந்தபோது பிறந்த பிள்ளைகளின் விவரமாவது: தாவீதிற்கும் அகினோவாமிற்கும் பிறந்த முதல் குழந்தை அம்னோன். இது தாவீதின் முதல் மகன். தாவீதிற்கும் அபிகாயிலுக்கும் பிறந்த மகன் கீலேயாத். இவன் தாவீதின் இரண்டாம் மகன். தாவீதிற்கும் மாக்காள் என்பவளுக்கும் பிறந்த மகன் அப்சலோம். இவன் மூன்றாம் மகன். தாவீதிற்கும் ஆகீத்திற்கும் பிறந்த மகன் அதோனியா. இவன் நான்காவது மகன். தாவீதிற்கும் அபிதாலுக்கும் பிறந்த ஐந்தாவது மகன் செப்பத்தியா. தாவீதிற்கும் எக்லாலுக்கும் பிறந்த இத்ரேயாம் ஆறாம் மகன். சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் குடும்ப பகை நாளடைவில் போர் பெரும் சண்டையுமாக மூண்டது. காலம் செல்ல செல்ல தாவீது பலவானாக உருவெடுத்தான். சவுலின் குடும்பத்தாரோ என்றால் பலனற்று போனவர்களாக காணப்பட்டார்கள். தாவீதின் குடும்பத்திற்கும் சவுல் குடும்பத்திற்கு சண்டை மூழ்கிற போதெல்லாம் அப்னேரின் வார்த்தைக்கு சவுலின் வீட்டில் செல்வாக்கு உயர்ந்ததாக இருந்தது. இது உலகத்தில் இயல்பாக நடக்கிறதாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக, இரண்டு பேருக்கு சண்டை சச்சரவு உண்டாகிறது என்றால் சண்டை போடும் இரண்டு பட்சத்தாரும் சிறிது நின்று நிதானித்தாலே தீர்வை காண வழி கிடைக்கும். ஆனால் இடையில் ஒருவர் உருவாகிறார் என்றால் சண்டையிடுகிறவர்களுக்கு சாதகமோ இல்லையோ சாட்சிக்காரன் செல்வாக்கை பெற்றுவிடுகிறான். மட்டுமல்ல, இவர்களின் சண்டைகள் சாட்சிக்காரனுக்கு மட்டும் ஆதாயமாகவே முடிகிறது என்றால் பிரச்சனையை தீர்க்கிறது அல்ல அவர்களுடைய வேலை, மாறாக தனக்கு ஆதாயத்தின் மேல் நோட்டமாக இருப்பதுதான். ஆம், அப்னேர் என்ன இதற்கு விதிவிலக்கா? சவுலின் மகனுக்கு முட்டு கொடுப்பதால் ஆதாயம் ஏதோ ஒரு விதத்தில் இல்லாமலா போகிறது? நேரின் குமாரனான அப்னேருக்கும் சவுலின் மகனான இஸ்போசேத்தின் நட்பிற்கு பங்கம் வந்தது. அது எப்படி வந்தது என்றால், சவுலுக்கு மனைவியை தவிர வேறு மறுமனையாட்டி ஒருவள் இருந்தால் அவள் பெயர் ரிஸ்பான். இஸ்போசேத் அப்னேரிடம், நீ என் தகப்பனுடைய மறுமனையாட்டியிடத்தில் தவறான உறவு கொண்டுள்ளாயே, இது என்ன, நீ செய்வது சரியா என்று கோபத்தோடு கேட்டிருக்க வேண்டும். அதற்கு அப்னேர் மிகவும் கோபப்பட்டவனாக, உம்மை தாவீதினிடத்தில் சிக்க வைக்காமல் இதுவரையில் உனக்கும் உம்முடைய தகப்பனுடைய குடும்பத்திற்கும் சவுலின் சகோதரர் குடும்பத்திற்கும் எல்லா வேலைகளை தானாக முன்வந்து எடுத்து உங்களுக்கு உதவி செய்து வந்த என்னை ஒரு ஸ்திரீயின் நிமித்தம் குற்றம் கண்டுபிடிப்பது என்ன? நான் யூதாவுக்கும் உனக்கும் கையாலான ஒரு நாயின் தலைக்கு ஒப்பாக நினைப்பது என்ன என்றான். மட்டுமல்ல, அப்னேர் இஸ்போசேத்திடம், கவனமாக கேள், இதுவரையில் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நலன் விசாரித்த என்னை குற்றம் பிடித்தாய், குறித்துக்கொள். உன் கையில் உள்ள ராஜ்யபாரத்தை சவுலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணி தாவீதின் சிங்காசனத்தை தான் தேசத்து தொடங்கி பெயர்செபா மட்டும் உள்ள இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் நிலைநிறுத்த கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டபடியே நான் அவனுக்கு செய்வேன். அப்படி செய்யாமல் போவேனானால் கர்த்தரின் ஆணைப்படி செய்யாததற்கு தண்டனையாக அதற்கும் மேலானதை செய்ய கடவர் என்று சொன்னான். இப்படிப்பட்ட வார்த்தை அப்னேரின் வாயிலிருந்து புறப்பட்டபடியால் இஸ்போசேத் அப்னேரிடம் பயப்பட்டான். அதற்கு பிறகு அந்த பேச்சை அவனிடம் பேசாமல் இருந்துவிட்டான். அப்னேர் இஸ்போசேத்திடம் தாவீதின் ராஜ்யத்தை கட்ட தாவீதுக்கு துணை நிற்பேன் என்று பேசினதற்கு பிறகு அப்னேர் தன்னுடைய ஸ்தானாபதிகளை தாவீதினிடத்திற்கு அனுப்பி, தேசம் யாருடையது? என்னோடு உடன்படும், இஸ்ரவேல் தேசம் அனைத்திற்கும் நீர் ஆளுகை செய்ய உமக்கு துணையாக நான் இருப்பேன், என் கையெல்லாம் உம்மோடு இருக்கும் என்று சொல்ல சொன்னான். அப்னேரின் வார்த்தைகளை கேட்டபோது தாவீது, நல்லது, உன்னோடு நான் உடன்படிக்கை பண்ணுவேன், ஆனால் ஒரு கட்டுப்பாட்டை வைக்கிறேன். அது என்னவென்றால், நீ என்னை பார்க்க வரும் நாளில் சவுலின் குமாரத்தியாகிய மீகாளை நீ அழைத்து வர வேண்டும் என்றால், மீகாளை அழைத்து வந்தால் மாத்திரம் உன் முகத்தை பார்ப்பேன். மீகாளை அழைத்து வராத பட்சத்தில் நான் உன்னை பார்ப்பதில்லை என்று கட்டளையிட்டிருந்தான். அது மட்டுமல்ல, சவுலின் மகனுக்கும் விஷயத்தை சொல்லும்படியாக கேட்டுக்கொண்டது என்னவென்றால், தாவீது பெலிஸ்தருடைய 100 நுனித்தோல்களை பரிசமாக கொடுத்து விவாகம் பண்ணின என் மனைவியாகிய மீகாளை அனுப்பிவிடுவதுதான் அது. தாவீதின் கோரிக்கையை ஏற்ற சவுலின் மகன் இஸ்போசேத் மீகாளை பல்தியேல் என்னும் புருஷனிடத்திலிருந்து அழைத்து வர ஆட்களை அனுப்பினான். மீகாளின் புருஷன் பல்தியேல் மீகாளை பின்தொடர்ந்து பகூரீம் என்ற பட்டினம் வரை அழுது கொண்டே வந்தான். அப்னேர் அவனை, நீ திரும்பி போ என்றான். அவன் அங்கிருந்து திரும்பி போய்விட்டான். அப்னேர் இஸ்ரவேலின் மூப்பரோடு பேசி, தாவீதை உங்கள் மேல் ராஜாவாய் இருக்கும்படி அநேக நாட்களாய் காத்திருந்தீர்களே, இப்போது அதற்கான சந்தர்ப்பம் வந்தது, இப்போது அந்த காரியத்தை செய்யுங்கள் என்றான். கர்த்தர் தாவீதை குறித்து, என் தாசனாகிய தாவீதின் கையினால் என் ஜனமாகிய இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கையுக்கும் இஸ்ரவேலின் ஜனத்தாரின் எல்லா சத்துருக்களின் கையுக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பேன் என்று கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லியிருக்கிறாரே என்று அப்னேர் பென்யமீன் மனுஷர்கள் காதுகள் கேட்க பேசினான். பின்பு அப்னேர் இஸ்ரவேலர்களுக்கும் பென்யமீன் ஜனத்தாரின் சம்மதத்தை பெறும்படியானதையெல்லாம் எப்ரோனிலே தாவீதின் காதுகள் கேட்க பேசுகிறதற்கு போனான். அப்படி தாவீதை பார்க்க போகிற பொழுது அப்னேர் தன்னோடு கூட 20 பேரை அழைத்து கொண்டு போனான். எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் வந்தபோது தாவீது அப்னேருக்கும் அவனோடு கூட வந்த மனுஷருக்கும் விருந்து செய்து அவர்களை உபசரித்தான். தாவீதின் விருந்தும் உபசரிப்பும் முடிந்த பின்பு அப்னேர் தாவீதினிடத்தில், நான் புறப்பட்டு போய் இஸ்ரவேலில் உள்ள எல்லா கோத்திரத்தாரிடமும் உம்மோடு உடன்படிக்கை பண்ணும்படிக்கு ராஜாவாகிய என் ஆண்டவனிடத்தில் சேர்த்து கொண்டு வருகிறேன். நான் செய்யும் இந்த காரியத்தால் உம்முடைய ஆத்துமா அரசாள விரும்புகிற இடமெல்லாம் அரசாளுவீர் என்றான். தாவீதும் சம்மதத்துடன் அனுப்பிவிட்டான். அப்னேரும் சமாதானத்தோடே புறப்பட்டு போனான். தாவீதின் சேவகனான யோவாப் இஸ்ரவேலரின் சத்துருக்களிடம் பொருட்களை கொள்ளையிட்டு கொள்ளையிட்ட பொருட்களை தாவீதினிடத்திற்கு கொண்டு வந்தார்கள். யோவாப் தாவீதினிடத்திற்கு வருவதற்கு முன்னமே அப்னேர் தாவீதின் இடத்திலிருந்து புறப்பட்டு சமாதானத்தோடு போனான் என்று பார்த்தோம். நேரின் மகன் அப்னேர் தாவீதை சந்தித்ததையும் தாவீது அவனோடு சமாதானமாய் பேசி அவனை அனுப்பிவிட்டதையும் அறிந்த யோவாப் மிகவும் கோபப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் ஆசகேலை ஈட்டியின் முனையால் தன் சகோதரனை கொன்ற சம்பவம் கண்முன் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது யோவாப் ராஜாவாகிய தாவீதினிடத்தில் வந்து, நீர் செய்தது என்ன? இதோ அப்னேர் உம்மிடத்தில் வந்தானாமே, நீர் அவனை போகவிட்டது என்ன? நேரின் குமாரனாகிய அப்னேரை அறிவீரே, அவன் உம்மை மோசம் போக்கவும் உம்முடைய போக்குவரத்தும் உம்முடைய திட்டத்தை அறிந்து கொள்ளவே வந்தான் என்றான். ராஜாவாகிய தாவீது தன் சகோதரனின் மரணத்திற்கு காரணமான அப்னேரை ஒன்றும் செய்யாமல் சமாதானமாக அனுப்பின காரியம் யோவாபுக்கு மிகுந்த கவலையை கொடுத்திருக்க வேண்டும். யோவாப் தன் சகோதரன் ஆசகேலின் இரத்த பழிக்கு பழி வாங்கும் விதமாக தாவீதை சந்தித்து அந்த இடத்தை விட்டு புறப்பட்ட உடனே யோவாப் அப்னேரை தாவீதுக்கு தெரியாமல் கூட்டிக் கொண்டு வரும்படியாக தன்னுடைய ஆட்களை அனுப்பினான். அப்னேரை அழைத்து வரும்படி அனுப்பின ஆட்கள் சீரா என்னும் துறவு மட்டும் போய் அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். யோவாபின் ஆட்கள் அப்னேரிடம் தாவீது அழைத்து வரும்படி சொன்னதாக சொல்லியே அழைத்திருக்க வேண்டும். அதனால் யோவாப் விரித்த வலையில் அப்னேர் விழும்படியான சதி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. யோவாபின் ஆட்கள் அப்னேரை அழைத்து கொண்டு வந்தார்கள். அப்னேர் எப்ரோனுக்கு திரும்பி வருகிற பொழுது யோவாப் அவனோடு ரகசியமாய் பேசுகிறவன் போல் பேசி அவனை ஒலிமுக வாசலின் நடுவே ஒரு பக்கமாக அழைத்து கொண்டு போய் தன் தம்பி ஆசகேலுடைய இரத்த பழியை வாங்க அங்கே அவனை வயிற்றிலே குத்தி கொன்று போட்டான். தாவீது அதை கேட்டபோது, நேரின் குமாரனாகிய அப்னேரின் இரத்தத்திற்காக என் மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கர்த்தருக்கு முன்பாக என்றென்றைக்கும் பழியில்லை. அப்னேரை கொன்ற பழி யோவாபுடையது, அவனுடைய தலையின் மேலும் அவன் தகப்பன் குடும்பத்தின் மேலேயே சாரும். யோவாப் செய்த இந்த கொலை குற்றத்தினால் யோவாப் குடும்பத்தில் குஷ்டரோகிகளும் கோல் ஊன்றி நடக்கிறவர்களும் பட்டயத்தால் விழுகிறவர்களும் பசிக்காக அப்பம் கிடைக்காமல் வருந்துகிறவர்களாக இருப்பார்கள் என்றான். அப்னேர் கிபியோனில் நடந்த யுத்தத்தில் யோவாபின் சகோதரன் ஆசகேலை கொன்றதன் நிமித்தம் யோவாபும் அவன் சகோதரனாகிய அபிசாயும் அவனை வலை விரித்து கொன்று போட்டார்கள். தாவீது யோவாபையும் அவனோடு இருந்த சகல ஜனங்களையும் பார்த்து, நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரட்டுடுத்தி அப்னேருக்கு முன்பாக நடந்து துக்கம் கொண்டாடுங்கள் என்று சொல்லி, ராஜாவாகிய தாவீதும் அவர்களோடு கூட சேர்ந்து அப்னேரின் மரணத்தை துக்கம் கொண்டாடினார்கள். இஸ்ரவேலர்களில் சகல ஜனங்களும் அப்னேரை எப்ரோனில் அடக்கம் பண்ணுகிற பொழுது ராஜாவாகிய தாவீது சத்தமிட்டு கல்லரண்டையில் அழுதான். சகல ஜனங்களும் ராஜாவோடு சேர்ந்து அழுதார்கள், துக்கம் கொண்டாடினார்கள். தாவீது ராஜா அழுகிற பொழுது, மதி கெட்டவன் சாகிறது போல செத்து போனானே, எதற்காக மதி கெட்டவன் போல் செத்தான் என்று சொல்லுகிறான் என்றால், அப்னேரின் கைகள் கட்டப்படவில்லை, கால்களுக்கு விலங்கும் போடப்படவில்லை, துஷ்டர் கையில் மடிகிறது போல மடிந்தாயே என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் பின்னும் அதிகமாய் அவனுக்காக அழுதார்கள். அப்னேரின் மரணத்தால் சகல ஜனத்தாரும் துக்கமாக இருந்தார்கள். நல்ல அடக்கமும் பண்ணப்பட்டது. பொழுது இன்னும் சாயவில்லை. ராஜா அப்னேரின் மரணத்தால் மனமுடைந்து சோர்ந்து போனான். அவன் தாவீதுக்கு பண்ணின உடன்படிக்கை உன்னதமாக இருந்தது. அந்த சமயத்தில் ஜனங்கள் தாவீதண்டைக்கு போய் அப்பம் புசிக்க அவரை அழைத்தார்கள். தன்னை அப்பம் புசிக்க அழைத்த ஜனத்தாருக்கு தாவீது சொன்னது என்னவென்றால், சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னே நான் அப்பத்தையாகிலும் வேறு எதையாகிலும் ருசி பார்த்தால் தேவன் எனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்று ஆணையிட்டு சொன்னான். தாவீதின் நடவடிக்கை ஜனங்களுக்கு முன்பு நலமாக தெரிந்தது. ஏனென்றால் அப்னேரின் மரணம் தாவீதினால் உண்டானதாக இருக்குமோ என்ற சந்தேகத்தை தகர்த்ததாக இருந்தது. தாவீது தன்னுடைய ஊழியர்களிடத்தில், இன்றைய நாளில் இஸ்ரவேலில் பிரபுவும் பெரிய மனுஷனாகிய ஒருவன் விழுந்தான் என்று அறிந்தீர்களா? நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு இருந்தாலும் நான் இன்னும் பலவீனன். செருயாவின் குமாரராகிய இந்த மனுஷர் என் பலத்திற்கு மிஞ்சினவர்களாய் இருக்கிறார்கள். அந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு கர்த்தர் அவன் பொல்லாப்புக்கு தக்கதாக சரி கட்டுவாராக என்றான். தொடரின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் வழிநடத்தி பாதுகாத்து செல்வாராக. ஆமேன்.